Welcome to Kamalas fantasy. இந்த பதிவில் விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி விநாயகரை எப்படி நம்ம பூஜை செய்யணும், அதுவும் எளிமையான முறையில் செய்முறை விளக்கத்தோடு நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. இது பிகினர்ஸ் கூட இதை பார்த்து நீங்கள் செய்யலாங்க. ரொம்ப எளிமையான ஒரு பூஜை. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் வர ஆல்ன்ற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஆன்மீக பதிவு உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா பிள்ளையாரை நல்லா அபிஷேகம் பண்ணி நம்ம அலங்காரப்படுத்தி வைக்கணுங்க. அதுலேயும் அருகம்புல் அதை வச்சு நம்ம அர்ச்சனை பண்ணோன்னா ரொம்ப விசேஷம். எருகம்பூ மாலை கண்டிப்பாக அன்றைக்கி அணிவிக்கணுங்க. அது இல்லாமல் சாமந்தி பூ, மல்லிப்பூ இந்த மாதிரி பூக்களால் நம்ம அலங்காரப்படுத்தலாங்க. நல்ல வேஷ்டி நம்ம பிள்ளையாருக்கு கட்டி விடணும். அபிஷேக பொருள் பார்த்திங்கன்னா பால், தயிர், தேன், பஞ்சாமிர்தம், சந்தனம், விபூதி, பன்னீர் இதாலெல்லாம் நம்ம அபிஷேகம் செஞ்சால் ரொம்ப ரொம்ப நன்மைங்க. ஒவ்வொரு பொருள் அபிஷேகத்திற்கும் நிறைய பலன் நமக்கு கிடைக்குங்க. இப்போ நைவேத்தியம் பார்த்திங்கன்னா பழங்கள் வைக்கணும். 5 வகையான பழங்களாவது நம்ம வைக்கணுங்க. ஆப்பிள், மாதுளை, கொய்யா பழம், சீத்தாப்பழம், இந்த சின்ன சின்ன பழம் இருக்குது பார்த்திங்களா, இழந்த பழம், நாகப்பழம், இதெல்லாம் பிள்ளையாருக்கு ரொம்ப பிடிச்ச பழங்க. பிள்ளையாருக்கு ரொம்ப பிடிச்சது பூணல் போடுறதுங்க. பிள்ளையார் சதுர்த்தி அன்றைக்கி பிள்ளையாருக்கு கண்டிப்பாக அலங்காரப்படுத்துறதுக்கு முன்னாடி பூணல் போட்டுருணுங்க. அபிஷேகம் முடிஞ்சவுடனே பிள்ளையாரை வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரும்போது பிள்ளையாருக்கு நல்லா ஆரத்தி காட்டி நம்ம வீட்டில் அழைக்கணுங்க. பிள்ளையார் வீட்டுக்கு வரத்துக்கு முன்னாடி அவருக்கு பூஜை ரூமில் நல்ல கிழக்கு பக்கமாக மணை போட்டு அது மேலே வாழை இலை விரித்து பச்சரிசி போட்டு நம்ம ரெடியாக வைக்கணுங்க. அதுக்கு மேலே தான் நம்ம பிள்ளையாரை எடுத்துகிட்டு வந்து பிரதிஷ்டை செய்யணுங்க. பிரதிஷ்டை செஞ்சோடனே நம்ம ஆரத்தி எடுத்துட்டு நம்ம மற்ற அந்த அபிஷேகம், நெய்வேத்தியம் வைக்கிறது எல்லாம் அதுக்கப்புறமா செய்யணுங்க. இந்த வருஷம் விநாயகர் சதுர்த்தி என்றைக்குன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 7ஆம் தேதி 2024 சனிக்கிழமை அன்னைக்கு தாங்க விநாயகர் சதுர்த்தி. அந்த அன்னைக்கு தான் நாம் விநாயகரை கும்பிடணும். கணபதி பாப்பா மோரியா, அந்த அன்னைக்கு தான் விநாயகருக்கு நம்ம பூஜை செய்யணுங்க. களிமண்ணால் ஆன பிள்ளையாரை நீங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து பூஜை செஞ்சிங்கன்னா 3 நாள், 5 நாள், 7 நாள், 9 நாள் அந்த மாதிரி பூஜை செஞ்சுட்டு அதுக்கப்புறம்தான் நீங்கள் கொண்டு போய் கடலில் கரைக்கணுங்க.
கடலில் கரைக்க முடியல அப்படின்னா ஆறு குளத்தில் கரைச்சிடலாம். அப்படியே உங்களால் முடியலன்னா வீட்டிலே ஒரு சுத்தமான ஒரு பாத்திரம் வச்சு அதில் தண்ணீர், நல்ல தண்ணீர் விட்டு அதில் நீங்கள் பிள்ளையாரை விட்டுட்டிங்கன்னா அதுவே கரைஞ்சிருங்க. அது கால்படாத இடத்துலையும் அந்த தண்ணீரை இல்லைன்னா தோட்டத்துலேயும் நீங்கள் விட்டுறலாங்க. பிள்ளையார்கிட்ட வேண்டும் போது எங்கள் சங்கடங்களை தீர்த்து வைப்பா அப்படின்னு உங்கள் கோரிக்கைகள் எது இருந்தாலும் நீங்கள் வச்சிங்கன்னா கண்டிப்பாக பிள்ளையாரப்பா கண்டிப்பாக நம்ம சங்கடங்களை தீர்த்து வைப்பாருங்க. ஏன்னா சங்கடங்களை தீர்த்து வைப்பவர் விநாயகருங்க. அந்த அன்னைக்கு சொல்ல வேண்டிய ஸ்லோகம் என்னன்னு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையான ஒரு ஸ்லோகம் நம்ம சொல்லலாங்க. ஓம் கம் கணபதியே நமக, ஓம் கம் கணபதியே நமக, ஓம் கம் கணபதியே நமக அப்படின்னு 3 தடவை, 5 தடவை, 7 தடவை, 9 தடவை, 108 தடவை சொன்னால் ரொம்ப விசேஷங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த அன்னைக்கு விநாயகர் அகவல் படிக்கலாம். விநாயகரோட காயத்ரி மந்திரம் நீங்கள் சொல்லலாம். விநாயகருக்கு பிடிச்ச நெய்வேத்தியமான பிடி கொழுக்கட்டை, பூரண கொழுக்கட்டை ஃபுல் மெஷர்மெண்ட்டோட நான் ஒரு வீடியோவாகவே போட்டிருக்கேங்க. அந்த வீடியோவோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் உற்றார் உறவினருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த ஒரு நல்ல ஆன்மீக பதிவோடு உங்களை சந்திக்க வரேன்.